என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு, என்னுடைய மாமையவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும். அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்ல, அவர் அன்புக்கு தான் ஈடு இல்ல. அட நித்தங்கன்னு நினைக்கிது நெஞ்சு குழி நிக்குது, என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு.
மெர்க்குரி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம சுகந்தி அக்காட்ட தான் பேச போறோம். நம்ம சூப்பர் சிங்கரோட சுகந்தி அக்கானே சொல்லலாம். இவங்க கிட்ட நிறைய விஷயம் பேசுறதுக்கு இருக்கு. அதை விட இவங்க பாடுறதை கேட்கறதுக்கு நிறைய இருக்கு. வாங்க பேசலாம். வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். ஓகே, neeya naana வந்து சமீபமா வந்தீங்க. அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? எல்லாம் எப்படி என்ன சொல்றாங்க?
நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்லலாம் வாழ்த்துக்கள்லாம் சொன்னாங்க. பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு, அப்புறம் தாலாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
நீங்க எந்த வயசுல இருந்துங்கக்கா பாட ஆரம்பிச்சீங்க?
எனக்கு தெரிஞ்சு நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுலேருந்து ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ அந்த பாட்டு தான் பாட்டு போட்டி வச்சாங்கன்னா பாடுவோம். சின்ன பிள்ளையிலேருந்து பாடுவோன்னு அப்பா அம்மாலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பாட ஆரம்பித்து அப்படியே ஸ்கூலு காலேஜு அப்படின்னு வந்துடுச்சு.
நீங்க எந்த ஊரு, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் வட்டம் விளானூர் கிராமம், அங்கே தான் நான் பிறந்து வளர்ந்தது. ஆவுடையார் கோயிலில் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சுட்டு திருவையாறு மியூசிக் காலேஜில் மூணு வருஷம் பிஏ மியூசிக், ஒரு வருஷம் டீச்சர் ட்ரைனிங், அப்புறம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எம்ஏ மியூசிக், அப்புறம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் M B A master of performing arts, இவ்வளோ இது பண்ணியிருக்கேன்.
இவ்வளவுதான் பண்ணிருக்கீங்களா? போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது.
இன்னும் பண்ணணும்.
சரிங்கக்கா, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து Tamil Nadu doctor J Jayalalithaa music and fine arts யூனிவர்சிட்டியில் வந்து நாட்டுப்புற குரலிசை விரிவுரையாளராக இப்போ தற்காலிகமாக.
ப்ரொஃபசர் சுகந்தி அக்கா, கரெக்டுங்களா?
என்ன சொல்கிறது, கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
ஓகே, super singer வரணும் அப்படிங்கிறது உங்களோட எத்தனை நாள் கனவு? எப்ப ஆக்சுவலி அதுக்குள்ள வந்தீங்க?
super singer ஆரம்பிச்சதுலேருந்தே எல்லாருமே சொல்லுவாங்க, நீ நல்லா பாடுற, போய் ட்ரை பண்ண அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது என்னோடய ஆசிரியர்கள்லாம் சொன்னாங்க, போய் நீங்கள் சூப்பர் சிங்கரில் கலந்துக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆவீங்கன்னு. எனக்கு பயமாக இருந்துச்சு. இது போகவே இல்லை. super singer ஆடிஷன் எதுலேயுமே நான் கலந்துக்கவே இல்லை. நான் எந்த சீசனில் போய் பாடணுனோ அந்த சீசனில் தான் நான் கலந்துக்கிட்டேன். எனக்கு முன்னாடி இவங்க செந்தில் ராஜலட்சுமி அக்கா அவங்க அது அவங்க பாடின பிறகு தான் எனக்கு வந்து என் மேலே எனக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. எனக்கு பாட தெரியும், கச்சேரியில் பாடிக்கிட்டு இருக்கேன், மியூசிக்கும் படிச்சிருக்கோம். இருந்தாலும் நாட்டுப்புற பாடல்கள் தான் நான் அதிகமாக மேடையில் பண்ணிக்கிட்டு இருக்கனால நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே விஜய் டிவியில் கொடுத்த பிறகு ஓ நம்மளும் போகலாம் அப்படின்னு ஒரு தைரியம் வந்துச்சு.
ஆனா உங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்ததா, நம்ம நாட்டுப்புற பாடல்கள் பாடல் தான் பாடுறோம், நம்ம செலக்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கறத பயம் இருந்ததா?
இருந்துச்சு. சினிமா பாட்டு பாட தெரியும், ஆனால் அதுவும் நாட்டுப்புற ஸ்டைலில் தான் பாடுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நாட்டுப்புற பாடல்களே பாடிக்கிட்டு இருக்கவங்க சினிமா பாட்டு பாடுவாங்க, நாட்டுப்புற ஸ்டைலில் தான் பாடுவாங்க. நம்ம பார்க்குறவங்க சொல்லும்போது ஓ நம்ம அடுத்த சரி ஒரு ரெண்டு எபிசோடுக்கு நாட்டுப்புற பாட்டு, அடுத்து சினிமா பாட்டு சொன்னாங்கன்னா நம்ம எப்படி போய் பாடுவோம் அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அப்புறம் சினிமா பாட்டுலாம் பாடியாச்சு.
அப்பா அம்மா எல்லாம் என்ன பண்றாங்க? ஏன்னா நீங்க வந்து மியூசிக் தான் படிச்சிருக்கீங்க, நிறைய வீட்டுல அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டாங்க.
ம்
அப்பா அம்மா என்ன பண்றாங்க, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
ம் அப்பா அம்மா வந்து அப்பா வந்து கொத்தனார் வேலை பார்க்குறாங்க, அம்மா கூலி தொழிலாளி தான். விவசாயம், விவசாய கூலி. நம்ம வீட்டில் வயல்லாம் கிடையாது, இன்னமுமே கிடையாது, சொந்த நிலம்லாம் கிடையாது, விவசாய கூலி.
சரி சரிங்க.
அம்மா வந்து நல்லா பாடுவாங்க. அந்த வயலில் போய் வேலை பார்க்குறாங்கல்ல, அங்கேயும் அம்மா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. எங்கள் அம்மாச்சியும் விவசாய கூலி, அவங்களும் போய் வெளியில் போய் வேலை பார்த்து தான் அவங்கள வளர்த்துருக்காங்க. அப்புறம் வந்து எங்களெல்லாம் படிக்க வச்சாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல இணையர் கிடைச்சாங்க எங்கள் அம்மாவுக்கு ஏற்ற. அதுக்கு அப்பாவும் கொத்தனார், அப்பா படிச்சிருக்காங்க. ஆனால் அந்த காலத்து எஸ்எஸ்எல்சிலாம் படிச்சுட்டு அரசாங்க வேலையெல்லாம் வந்திருக்கு. என்ன பண்ணுறது, படித்த அறிவை பயன்படுத்தி ஒரு வேலைக்கு கூட போக தெரியாத ஒரு.
ஆனாலும் இப்போ நீங்க வந்து வீட்டுல மியூசிக் காலேஜ் போகணும், எனக்கு இசையில தான் ஆர்வம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கூலி தொழிலாளரா இருந்தாலும் உங்களை படிக்க அனுமதிச்சிட்டாங்களா? இல்ல வேற ஏதாவது டீச்சருக்கு இது படிச்சு டீச்சர் ஆகலாம்ல அந்த மாதிரி ரொம்ப எளிமையா சொல்லிடுவாங்க, அந்த மாதிரி சொன்னாங்களா இல்ல ஈஸியா அனுமதிச்சிட்டாங்களா?
நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே அப்பா வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, மலேசியாவுக்கு. போய் அங்கேயும் ஒன்றும் சம்பாதிக்கலை. ஏன்னா இங்கேயே வந்து மனநிலையாகவே அவங்க வந்து நம்ம தைரியம் இருக்கணும்ல எங்கே போனாலும். அங்கே கூட்டிகிட்டு போனவங்க ஏமாற்றிட்டாங்க. அப்பா நான் டுவெல்த்து படிக்கும்போது தான் வந்தாங்க ஊருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, ரொம்ப பணம்லாம் அனுப்பலை. அங்கே போய் அப்பா க காலில் ஆக்சிடெண்ட் ஆகி அவங்களே பார்த்துக்கிறதுக்கே அவங்களுக்கு சரியாக இருந்துச்சு அவங்க வேலை பார்த்தது. இங்கே அம்மா வந்து மறுபடியும் எங்கள் மூணு பேர், நாங்கள் மூணு பேர், எனக்கு ஒரு அக்கா ஒரு தங்கச்சி, மூணு பேரையும் வளர்க்குறதுக்காக திருப்பி அவங்க அந்த சின்ன பிள்ளையில என்ன வேலை பார்த்தாங்களோ அந்த மாதிரி ரோட்டு வேலை பார்க்க போகிறது, அப்புறம் அந்த சித்தாள் வேலை பார்க்க போகிறது, இந்த மாதிரி வேலை பார்த்து தான் எங்களை வந்து இது பண்ணாங்க, வளர்த்தாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் ஊருக்காரங்களாம் சொன்னாங்க, ஏன் நீ கஷ்டப்படுற, உன் பிள்ளைங்க தான் நல்லா பெரிய பிள்ளைங்களா வந்துருச்சு, ஏதாச்சும் ஒரு திருப்பூர் கோயம்புத்தூருக்கு கம்பெனிக்கு அனுப்பி விட்டாக்க உனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்ல. இல்லை, நான் கஷ்டப்பட்ட மாதிரி என் பிள்ளைங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது, அதுங்க படித்து ஏதாச்சும் ஒரு கையில் ஒரு வேலை இருந்துச்சுன்னா அது கஷ்டம் இல்லாமல் வளர்ந்துக்கும் அப்படின்னு அவங்க உடல் உழைப்பை போட்டு எங்களை படிக்க வச்சாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலு தான் மூணு பேரும் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க வந்து படிக்கணும் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்கல்ல. மூணு பொம்பளை பிள்ளைங்க, மூணு பொம்பளை பிள்ளைங்களை கரை சேர்க்கணும்னா வெளிநாட்டுக்கு போனால் தான் சம்பாரித்து கரை சேர்க்க முடியும். அதுக்கும் அப்பா நல்லா சம்பாதிக்க முடியல. சரி இந்த பிள்ளைங்க படித்தா தான் அது பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தான் எல்லா எஃபர்ட் போட்டு படிக்க வச்சாங்க.
அக்கா என்ன படிச்சிருக்காங்க?
அக்கா வந்து எம்காம் எம்ஃபில் பிஎட்
யாருமே ஒரு டிகிரியோட நிறுத்தல.
பிஎட் நான் தான் படிக்க வச்சேன் எங்கள் அக்காவை.
ம்.
நான் வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுலேருந்தே ப்ரோக்ராம் போக ஆரம்பிச்சிட்டேன். ஸ்கூலில் அந்த காம்படிஷன்லாம் நடக்கல, எல்லா காம்படிஷன்லையும் கலந்துப்பேன். எங்கள் என்னோடய குருநாதர் அலெக்ஸ் சார் அறந்தாங்கி, அவர் ட்ராயிங் மாஸ்டர் ஸ்கூலில். அப்போ அவங்க கீபோர்டும் வாசிப்பாங்க. நான் அந்த க காம்படிஷன்லாம் கலந்துக்கிறத பார்த்துட்டு, அம்மா பாட வரீங்களாம்மா, அந்த மாதிரி நாட்டுப்புற பாட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் போய் எல்லார்ட்டையும் அறிமுகப்படுத்தி வச்சு எனக்கு ஒரு மேடை வாங்கி கொடுத்தவங்க. அவர் இல்லைன்னா கண்டிப்பாக நான் வந்து இந்த மேடைக்கு இவ்வளோ தொலைவுக்கு வந்திருக்க முடியாது.
நீங்க எப்படி அந்த முடிவு எடுத்தீங்க? ஏன்னா இப்ப இருக்க நிறைய பேரு டுவெல்த் முடிச்சுட்டு என்ன கோர்ஸ் இருக்குன்னே தெரியுமா தெரியல, காலேஜ் போகணும் அப்படிங்கறத ஐடியாவா இருக்கே தவிர்த்து என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஒரு புடிமானமே இல்லாம இருக்காங்க. ஆனா நான் மியூசிக் தான் படிப்பேன் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் நீங்க எப்படி எடுத்தீங்க?
நான் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது அப்பா வெளிநாட்டுக்கு போனாங்கன்னு சொன்னேன்ல, அந்த வருஷம் நம்ம ஊரில் ஒரு திருவிழா வச்சாங்க. ஊரில் வள்ளி திருமண நாடகம். நான் அப்பா அப்பா ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்பா எனக்கு அந்த மேடையில் நான் பாடணும், அந்த நாடக மேடையில் பாடணும்னு எனக்கு ஆசை. ஊர் தலைவர்கிட்ட போய் அப்பா பர்மிஷன்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த அன்னைக்கு நைட்டு பாடிட்டு எனக்கு இந்த அன்பளிப்பெல்லாம் கொடுத்தாங்க ஊருக்காரங்க. அதை வாங்கிட்டு ஜா காலையில் பார்த்தா அப்படியே ஹீரோயினி மாதிரி அந்த ஊரில் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் கேட்டாங்க, நைட்டு நீ பாட அங்கே பாடின பிள்ளை தானே, நீ பாடின பிள்ளை அப்படின்னு கேட்கோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. திருவிழாங்கிறனால நம்ம ஊருக்கு நிறையா சொந்தக்காரங்களாம் வந்திருப்பாங்கல்ல, அப்போ இந்த நம்ம பேர் வாங்கினதை எல்லா வீட்டுக்கும் போய் காட்டணும்ல, அப்போ எல்லாருக்கும் போய் அப்படியே பார்த்துட்டு எல்லார் வீட்டுக்கும் போகும்போது அங்கே திருவிழாக்கு வந்திருந்த ஒரு அண்ணன், அவர் ஆவுடையார் கோயில்காரு தான், குமா அது குமரேசன் சொல்லிட்டு அவர் பேர். அம்மா நீ நல்லா பாடுறம்மா, மியூசிக் காலேஜ் சேர்ந்துக்கம்மா, டென்த்து முடிச்சுட்டு சேர்ந்துக்கம்மா சொன்னார். அவங்க சொந்தக்கார யாரோ இங்கே அடையாறு மியூசிக் காலேஜில் மியூசிக் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஆறாம் வகுப்பு படிக்கும்போதே கேட்டேன், காதில் விழுந்துருச்சு மியூசிக் காலேஜ் அப்படின்னு. நம்ம பத்தாவது முடிச்சுட்டு மியூசிக் காலேஜ் சேர்ந்தா டிப்ளமோ கோர்ஸ் தான் கிடைக்கும், டுவெல்த்து முடிச்சுட்டு சேர்ந்தா தான் டிகிரி கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு சேர்ந்துக்குவோம் அப்படின்னு நினைக்கும்போது
இப்போ அப்பா வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டதா சொன்னீங்க, என்ன ஆச்சு அப்பாவுக்கு? அங்க போயிட்டு எதனால ஏமாத்துனாங்க?
அது இங்கேருந்து நம்ம ஊரில் நீ மூணு பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டிய, எப்படி நீங்கள் சீர் சிறுவாலாம் கொடுத்து கட்டி கொடுப்பீங்கன்னு ஒரு ஒரு கதையை ஒன்று உருவாக்கிடுவாங்க. அப்போது நம்ம பிள்ளைங்க வந்து எப்படி நம்ம கட்டி கொடுக்குறோன்னு ஒரு பயத்தில் அம்மா வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் வெளிநாட்டு போங்க வெளிநாட்டு போங்கன்னு. அப்போ யார் யார் சொல்கிறாங்களோ அவங்களோட ஐடியாலாம் கேட்டு ஒரு தப்பான ஐடியா சொல்கிற ஆள்கிட்ட போய் மாட்டிட்டாங்க. ஏஜெண்ட்டு அவங்க வந்து பணம் மட்டும் வாங்கிக்கிட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புறது, அங்கே நம்மளா போய் வேலை தேடிக்கிறது. இங்கே வேலை இருக்கா இங்கே வேலை இருக்குன்னு மட்டும் சொல்லி விடுவாங்க. அதுக்கு பிறகு நம்மளா தேடிக்கணும் அப்படிங்கிற ஆளுக்கிட்ட மாட்டிட்டாங்க அப்பா. போய் காசெல்லாம் இங்கே கடன்லாம் வாங்கி கட்டிட்டு ஊருக்கு போன பிறகு ஒரு கரெக்டான இடத்துல போய் ஒரு கம்பெனியில் வேலை சேர்க்க விடாம சேர்த்து விடாம இந்த அத்தைக்குழி சம்பளம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போய் அப்பா மாட்டிட்டாங்க. அதனால கிடைக்கிற வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. கொத்தனார் வேலைக்குன்னு போயிட்டு அந்த வேலையும் பார்க்க முடியல. புல் வெட்டுறது, அப்புறம் செடிக்கு தண்ணி பாய்ச்சுறது. புல் வெட்டும் போது தான் அந்த புல்லுக்குள்ளேருந்து ஒரு கல், அந்த மிஷின் மாதிரி ஸ்பீடாக தானே வெட்டும் அது, அந்த கல் வந்து கரெக்டாக அப்பாட்டு காலில் வந்து அடித்து அப்பா இந்த வழியெல்லாம் எலும்பு நொறுங்கி அப்படியே வெளியில் வந்துருச்சாம். அடி அடித்த சோறுக்கே அப்படியே எலும்பு வெளியில் நின்றுருக்கு. அந்த அப்பானால ஒரு எட்டு மாதம் நடக்கவே முடியல. அங்கே அப்பா தங்கியிருந்த நம்ம ஊருக்காரங்க சப்போர்ட்டில் இருந்த ஒரு போலீஸ்கார், அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்பாவுக்கு.
எந்த ஊருக்கு போயிருந்தாங்கக்கா?
மலேசியா.
மலேசியா.
ம்
எப்ப திரும்பி வந்தாங்க இது போதும்னு?
நான் டுவெல்த்து படிக்கும்போது தான் வந்தாங்க. நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது அந்த ப முலாண்டு பரீட்சை லீவில் போயிட்டு நான் டுவெல்த்து எக்ஸாமுக்கு முன்னாடி, பப்ளிக் எக்ஸாமுக்கு முன்னாடி வந்தாங்க. அதுக்கு இடையில பயங்கர கஷ்டம். மாதம் மாதம்லாம் அப்பா பணம் அனுப்ப மாட்டாங்க. அப்பாவோட வருமானத்தை பார்த்துலாம் நம்ம உழ வைக்க முடியாது வீட்டில். அவங்க ச அந்த அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாகவே காசு அனுப்பவே இல்லை அப்பா. அந்த ஒரு வருஷம் ரொம்ப தவி தவிச்சு போயிட்டோம். சொந்தக்காரங்க யாருமே ஹெல்ப் பண்ணலை. இருந்தாலும் அம்மா போய் யாருக்கிட்டேயும் போய் கெஞ்சி நிற்கவே இல்லை. ஆனால் இந்த கடன்காரங்க கடன் வாங்கி தானே போனாங்க, அதை சமாளிக்க முடியல அம்மானால. அப்பா ஊர்லேருந்து வந்த பிறகு நம்ம வீட்டில் விசேஷம் வச்சு அதில் மொய் வரும்ல, லாஸ்ட்டாக அந்த லாஸ்ட்டு கடனை வந்து மொய் வாங்கி தான் அந்த கடனை அடைச்சாங்க. நம்ம சொந்தக்காரங்கிட்ட தான் வாங்கி அதை கொடுத்தாங்க. அவங்க வந்து அந்த ஆறு வருஷத்துக்கான வட்டியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வட்டியோட தான் வாங்கிட்டாங்க.
தங்கச்சி என்ன பண்றாங்க இப்போ?
அவங்க பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு இப்போ மாலத்தீவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
Super super. அக்காவும் வந்துட்டு டபுள் டிகிரி ஹோல்டர், நீங்களும் ட்ரிபிள் டிகிரி ஹோல்டர், தங்கச்சியும் நல்லா படிச்சிருக்காங்க. இத்தனை படிக்க வச்சிருக்காங்க அம்மா. அம்மாக்கு எந்த கட்டத்துல வந்து உங்க மேல ஒரு நம்பிக்கை வந்தது, பரவாயில்ல என் புள்ள பொழைச்சுக்கும்? ஏன்னா மீடியாக்குள்ள வரீங்க, இல்ல சிங்கிங் தான் கரியர்னு எடுத்துட்டீங்கும் போது அவங்களுக்கு ஏதோ ஒரு பயம் இருக்கும். நிறைய பேரண்ட்ஸ்க்கு கவர்மெண்ட் உத்தியோகம் தான் நிரந்தரமான வேலைங்கிறது தான் மைண்ட் செட்டா இருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அம்மா உண்மையா சந்தோஷப்பட்டு ஒரு நம்பிக்கையோட பேசினாங்க?
அவங்க எப்போதுமே என் பிள்ளைங்க ஜெயிச்சிருன்ற நம்பிக்கையில் இருந்தாங்க. நாங்கள் நான் ஏன்னா அம்மா சொ நாங்கள் யார் வீட்டுக்கும் எங்களை அனுப்ப மாட்டாங்க. அது யார் வீட்டுக்குமே நாங்கள் போக மாட்டோம். இந்த உலகத்தில் நடக்கிற விஷயங்களை அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவளுக்கும் எங்கள் வீட்டில் டிவியே இல்லை. டிவியில் நான் நைன்த்து படிக்கும்போது நைன்த்து டென்த்து ஹாஸ்டலு, தங்கச்சியும் அதுக்கு பிறகு நான் ஹாஸ்டல் போனேன்னு ஹாஸ்டல், எங்கள் அக்கா ஹாஸ்டல் போனதை பார்த்துட்டு நான் ஹாஸ்டல் போய்க்கிட்டேன். எப்படி இப்படிலாம் சமாளித்தாங்க. அப்போது இந்த பிள்ளைங்க வந்து நம்ம சொல்கிறத கேட்குறாங்க. எங்கள் அம்மா மட்டும் நம்புனாங்க, நம்ம பிள்ளைங்க பொழைச்சிரும், நம்ம பிள்ளைங்க. எங்கள் சொந்தக்காரங்களாம் சொன்னாங்க, மூணு பொம்பளை பிள்ளைங்க எதிர்த்துலாம் பேசுவோம். ஏன்னா இந்த உலகத்தை சமாளிக்கிறதுக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து தைரியம் வேணும் முதல்ல.
பயந்து பயந்துக்கிட்டு இருந்தாக்கா பொழைக்க முடியாது. மூணு பொம்பளை பிள்ளை எங்கள் அக்கா பெற்றிருக்கு, மூணு உருப்படாத பிள்ளை பெற்றுட்ருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எதிர்த்து பேசுகிற பார்த்துட்டு. அப்போ பொம்பு அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா, ஆம்பளை பிள்ளைங்க பெற்றவங்க தான் வந்து இந்த சிறந்தவங்க, அவங்களால தான் ஜெயிக்க முடியும், அவங்களால தான் வீடு கட்ட முடியும், பொம்பளை பிள்ளைங்கனால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொன்னதை நாங்கள் நேரில் காதில் கேட்டனாலையும், அம்மா மட்டும் இல்லாமல் இவங்க சொன்ன நெகட்டிவ் திங்ஸ்லாம் நாங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டு நாங்கள்.
நீங்க திருவிழால ஒரு பாட்டு பாடினதா சொன்னீங்களா, அந்த பாட்டு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
சரி, அது வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது தானே மயிலாடும் பாறை. அப்புறம் எங்கள் ஊர் தலைவரை பற்றி, எங்கள் ஊரை பற்றி, எங்கள் ஊருக்கு தேவையான விஷயங்கள். அப்போவே ஊருக்கு தேவை இந்த முற்போக்கு பாடலாம் அது எனக்கு தெரியாது முற்போக்கு. அது இன்னொருத்தவங்களுக்காக நம்ம சிந்திக்கும் போதே நம்ம முற்போக்கு சிந்தனையாளர்கள் தானே. அப்போ ஆசை எனக்கு ஒரு ஆசை, என் அடிமனதில் வந்த ஓசை, என்ன அறத்தழுவுது இசை, அறத்தழுவுது இசை, பள்ளி ஆசிரியர் பத்து வருடம் இங்கு இருந்திட ஆசை, பல பணிகள் செய்து பள்ளி சிறக்க எனக்கு இருக்குது ஆசை, எனக்கு இருக்குது ஆசை. இந்த டியூன் நம்மளோடது கிடையாது, நம்ம கலைஞர் ஐயாக்காக பாடினது. அந்த மெட்டை தூக்கி இவங்க நம்ம ஊருக்காக எழுதி அதையும் பாடிட்டு, மயிலாடும் பாறை பக்கத்துல ஓட அழகு பொன்னியம்மா பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா. இது நானா வாய்ப்பு கேட்டது. இன்னொரு பாட்டு பாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஹார்மோனியம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் பார்த்தோன்னே ஆர்வம் ஓவர் ஆயிடுச்சு. அந்த ரெண்டு பாட்டு தான் முத முதல்ல மேடையில பாடினது.
நம்ம super singer கதைக்கு வருவோம். நீங்க எப்ப ஜாயின் பண்ணீங்க super singer ஆடிஷன்லாம் போகும்போது? உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
வீட்ல எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? அது வீட்டுக்காரர் சப்போர்ட்டா?
ஆ கண்டிப்பா. அவரு தபிலிஸ்ட் தான். நான் திருவையாறு மியூசிக் காலேஜில் படிக்கும்போதே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன்.
அத சொல்லுங்க முத.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து என்னுடைய வயசுல கொஞ்சம் பெரியவர். ஆனால் அவர் நான் செகண்ட் இயர் படிக்கும்போது ஃபஸ்ட் இயர் வந்து மிருதங்கம் ஜாயின் பண்ணார். நாங்கள் எல்லாரும் காலேஜுக்கு வெளியில் ப்ரோக்ராமுக்கு இதுக்கெல்லாம் பாடல்கள் தயார் பண்ணி போய் பாடுவோம். அப்படி பாடும்போது நண்பராக இருந்தவர் ரொம்ப எல்லார் மேலேயும் மரியாதை அன்பெல்லாம் வச்சுருப்பாரு. அதனால சரி இவர் நம்மளுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாக்கா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் தான் போய் ப்ரப்போஸ் பண்ணி.
பரவாயில்லையே.
ஆமாம்.
வீட்டுல எப்படி அவர் ஒத்துக்கிட்டாரா நீங்க சொன்னோன்னே?
சொன்னோன்னெல்லாம் ஒத்துக்கல அவர்.
ம்.
அவர் அப்போ காரைக்காலில் ஏதோ ஒரு ஆர்கெஸ்ட்ரால அப்போ தான் சுதி சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு தபேலாக்கு. நான் ஃபோன் பண்ணி, நான் ஃபோன் பண்ணலை அன்னைக்கு last exam semester third year, என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி எப்படியாச்சும் சொல்லுப்பா அப்படின்னு. நான் அப்போ ஹாஸ்டலில் செல்லு வச்சுக்கூடாது, எக்ஸாம் டயத்தில் நாங்கள் செல்லு எடுத்துகிட்டு வரோம் ஊர்லேருந்து வரனால. ஃபோன் பண்ணி, அண்ணே சுகந்தி உங்களை லவ் பண்ணுறாளாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதுக்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னாரு.
நான் வாங்கி ஹலோ அப்படின்னேன். உனக்கு என்ன லூஸா, நீ படிக்க வந்தியா லவ் பண்ண வந்தியா, ஒழுங்கா படிக்கிற வேலையை பார்த்துட்டு எக்ஸாம் எழுதிட்டு கிளம்பு அப்படின்ட்டாரு.
ஐயோ.
அவ்வளோதான் சொன்னது. அதுக்கு பிறகு ஐயோ நான் நான் நினச்சேன் அவர் எல்லார் மேலேயும் அன்பு வச்சிருக்கவும் என் மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அன்பு இருக்கும், நம்மளை லவ் பண்ணுறாரு. ஒரு அக்கா வேற சொல்லிவிட்டாங்க, அவர் உன்னை லவ் பண்ணுறது போல இருக்கு, உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்காரு அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. அது மண்டைக்குள்ள ஏறினோன்னே அதை நம்பிக்கிட்டு நானும் போய் ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன். பார்த்தாக்கா அவர் லவ் எல்லாம் பண்ணலை. ஏ எல்லா பிள்ளைங்கள்ட்டையும் எப்படி பேசுறேனோ அப்படி தான் உன்கிட்ட பேசினேன், உன்கிட்ட யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டாரு.